Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். டாக்டர் வந்து நேராக ஈஸ்வரி கிட்ட வந்து கேட்குறாங்க. ஆமாம், அவங்க ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்காங்க, குழந்தை வளர்ச்சி எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி, உங்களுக்கு நான் பணம் கொடுக்குறேன், அந்த குழந்தை அழிக்கிறதுக்கான மாத்திரை ஏதாவது இருந்தால் கொடுங்கன்னு சொன்னதும் உடனே பயங்கர கோபப்பட்டு கண்டபடி திட்டிடுறாங்க டாக்டர் வந்து ஈஸ்வரியை. என்ன மணி, ஒரு பொண்ணாக இருந்து ஒரு பொண்ணோட கருவை அழிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை டாக்டர், உங்களுக்கு எவ்வளோ பணம்னாலும் நான் கொடுக்குறேன்னு சொன்னதும் உடனே ரொம்பவே கோபத்தை பொண்ணா இருந்து இப்படி எல்லாம் ஏமா பேசிட்டு இருக்கேன்னு சொல்ல அங்க தமிழோட அப்பா கரெக்டா அங்க வர்றாங்க. தமிழோட அப்பா எதிர்ச்சியா வர்ற மாதிரி வந்து ஈஸ்வரிய வந்து கண்ணத்திலே விடுறாங்க. என் பொண்ணு வயிற்றுல வளர்ற குழந்தை அழிக்கணும்னு திட்டம் போடுறியா, உனக்கு எவ்வளவு மனசாட்சி இருந்தா இப்படி எல்லாம் பண்ணுவ, அப்படி என் பொண்ணு என்னடி பண்ணிட்டா, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து ஈஸ்வரி, இந்த விஷயத்த வீட்டுல யாருக்கும் சொல்லாதீங்க, தயவு செஞ்சு யாருக்கும் சொல்லாதீங்க, நான் வந்து உங்க பொண்ணுக்காக எல்லா விஷயமும் செய்யறேன், இந்த விஷயத்த சொல்லவே சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து தமிழ் கிட்ட ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. தமிழ் வந்து இங்க பாருங்க, இத்தோட இந்த பிரச்சனையை விட்டுடுங்கன்னு சொல்லிட்டு உடனே அங்கிருந்து ஈஸ்வரி கிளம்பி போனதும் தமிழோட அப்பா வந்து பாத்தியா எப்படி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க, இதுல இருந்தே ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு, அந்த ஐடியாவை நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணலன்னு சொல்லிட்டு தமிழோட அப்பா வந்து உன் கர்ப்பம் கலைஞ்ச மாதிரி வேஷம் போட்டு ஈஸ்வரி மேல பழிய தூக்கி போடலான்னு முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.